அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் கடந்த தஃப்சீர் குர்ஆன் விளக்க உரையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய 223வது வசனத்தின் கணவன் மனைவிக்கான உறவு எப்படி இருக்க வேண்டும், இஸ்லாமிய ஷரியத்தில் கணவன் மனைவி எப்படி வாழ வேண்டும் என்ற விஷயங்கள் எல்லாம் சொல்லி இறுதியாக அந்த வசனம் முடியும் பொழுது வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், வஅலமு அன்னக்கும் முலாகூ, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ்வை ஒரு நாள் நீங்கள் சந்திக்க வேண்டும், வ பஷீரில் முக்மினீன், ஈமான் கொண்டவர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள் நபியே என்று அந்த வசனம் முடிந்தது. அதை அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், வலா தஜஅலு உர்லத்தன் லி ஐமானிக்கும், உங்களுடைய சத்தியங்களில் அல்லாஹ்வை நீங்கள் இடைச்சாதனமாக ஒரு தடை பொருளாக ஆக்க வேண்டாம். இப்ப நம்ம சத்தியம் செய்கிறோம், ஏதாவது ஒரு விஷயம் பேசும் பொழுது சில நபர்களுடைய வாயில அதிகமா வரும், வியாபார நேரங்கள்ல கூட வந்துடும், சத்தியமா சொல்றேன் பாய், இவளுக்கு தான் பாய் நான் வாங்கினேன், சத்தியம் சொல்றேன்ப்பா, நான் இங்க தான்ப்பா போயிருந்தேன். எல்லா நேரங்களிலும் ஒரு மனிதனுடைய நாவில் அந்த சத்தியம் என்ற வார்த்தை வந்து கொண்டே இருக்கும். எந்த அளவுக்குன்னா குர்ஆன் மேல சத்தியம், எந்த மேல அளவுக்குன்னா உங்க அப்பா மேல சத்தியம், என் அம்மா மேல சத்தியம், என் குழந்தை மேல சத்தியம், இப்படி என்ற அந்த சத்தியம் என்ற வார்த்தை அதிகமாக பயன்படுத்துவது இருக்கு. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்சாங்க, மன் ஹலஃப பி கைரில்லாஹ், அல்லாஹ் அல்லாதவன் மீது ஒருவன் சத்தியம் செய்கிறான் என்று சொன்னால் ஃபக்கது அஷ்ரக, அவன் முஷ்ரிக்காக மாறிவிட்டான். அம்மா மேல சத்தியம், அப்பா மேல சத்தியம், குழந்தை மேல சத்தியம், குர்ஆன் மேல சத்தியம், இப்படி மற்ற விஷயங்களின் மீது யார் சத்தியம் செய்வாரோ அவர் முஷ்ரிக்காக ஆகிவிட்டார். அல்லாஹ் நம்மளை எல்லாம் மன்னிப்பானாக. எத்தனை தடவை சத்தியம் செஞ்சிருப்போம், நிர்பந்த நேரங்கள்ல சத்தியம் செஞ்சிருப்போம். மனைவி சொல்லுவாங்க அல்லது தந்தை சொல்லுவாங்க, அந்த நேரங்கள்ல நம்ம என்ன செஞ்சிருப்போம், சத்தியங்கள் இப்படி செய்திருப்போம். அல்லாஹ் மன்னிக்கணும். எனவே சத்தியம் என்பது அல்லாஹ்வை தவிர்த்து யாரின் மீதும் செய்யக்கூடாது. ஹதீஸ் ஷரீஃப்ல மன் ஹலஃப பிகைரில்லாஹி ஃபக்கத் அஷ்ரக, எந்த அளவுக்குன்னு சொன்னா உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவங்களே தன்னுடைய தந்தை மேல சத்தியம் செய்வாங்களாம். ஒரு சமயம் அவங்களுடைய மகனார் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க.
நான் ஒரு தடவை என்னுடைய தந்தை சில நபர்களிடத்தில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் அவர்களை கடந்து சென்றேன். அந்த நேரத்தில் என்னுடைய தந்தை சொல்லிக் கொண்டிருந்தார்கள், என் அப்பா அஃபான் மேல, ஹத்தாப் மேல நான் சத்தியமாக சொல்கிறேன் அப்படின்னு அவங்களுடைய தந்தை ஹத்தாப் என்பதின் மீது சத்தியம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் இந்த வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. கேட்டுட்டு சஹாபா மக்கள் எல்லாரையும் இங்க வாங்க வாங்கன்னு அழைச்சாங்க. அழைச்சிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன வார்த்தை, இன்னல்லாஹ யன்ஹாக்கும் அன் தஹாஃபலு, இன்னல்லாஹ் யன்ஹாக்கும், அல்லாஹ் உங்களை எல்லாம் தடுத்திருக்கிறான், அன் தஹ்லிஃபூ பி ஆபாயிக்கும், உங்களுடைய தந்தைமார்களை கொண்டு, உங்களுடைய தந்தைகளுடைய பெயர்களை கொண்டு நீங்கள் சத்தியம் செய்வதை அல்லாஹ் உங்களை விட்டும் என்ன செய்து விட்டான், தடுத்து விட்டான். ஃபல் யஹ்லிஃப் பில்லாஹ், அப்படி நீ சத்தியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வை கொண்டு சத்தியம் செய், அவுலி யஸ்முத், அல்லது வாய் மூடிக்கிட்டு இருந்துக்கோ. எப்படி முடிச்சிருக்காங்க அந்த ஹதீஸ? ஒன்னு சத்தியம் செய்தால் அல்லாஹ்வை கொண்டு சத்தியம் செய், அல்லது வாய் மூடிக்கொண்டு மௌனமாக இருந்து விடு, அதுதான் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. நம்ம சாதாரணமாக என்ன செஞ்சிடறோம், குரான் கே உப்பர் கசம் ச போல் அப்படின்னா என்ன பண்ணிடுவோம், டப்புன்னு வச்சிருவோம் குரானை எடுத்து. அல்லது ஒரு அம்மிக்கு உப்பர் கசம் ச போல் அப்படின்னா என்னது, அம்மா மேல சத்தியம். இப்படி நாம் அனைத்து விஷயங்கள் மீதும் என்ன செஞ்சிட்டு இருக்கோம், சத்தியம் செஞ்சிட்டு இருக்கோம். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு மனிதர் காபத்துல்லா ஷரீஃபுக்கு முன்னால் நின்று கொண்டு அவர் இப்படி பேசிக் கொண்டிருந்தால், நான் சொல்கின்ற வார்த்தைகள்லாம் உண்மை, எதன் மீது சத்தியமாக, காபாவின் மீது சத்தியமாக. உடனே இப்னு உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், வேறு ஒரு விஷயங்களின் மீது பொருட்களின் மீது நீங்கள் சத்தியம் செய்வது அது காஃபிருக்கு சமமான ஒரு வார்த்தை, அவர் காஃபிர் ஆயிடுவார். எனவே இப்படிப்பட்ட வார்த்தைகளை எல்லாம் விட்டு தவிர்த்திருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சத்தியம் செய்வாங்க. எப்படி சத்தியம் செய்வாங்க தெரியுமா? வல்லதி நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய ஆன்மா யாரின் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக. யார் அது? அல்லாஹ். அல்லாஹ் மீது வல்லாஹி அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியம் செய்யாம இப்படி செய்வாங்க. வல்லதி நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய ஆன்மா யாருடைய கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக. ஒரு ரப்பில் காபத்தி, இந்த காபாவுக்கு ரப்பாக ரட்சகனாக இருக்கின்ற அல்லாஹ் மீது சத்தியமாக. இப்படிப்பட்ட சத்தியங்கள் இப்படியும் சொல்லலாம். தாயை பார்த்து எனக்கு உன்னை தாயாக கொடுத்த அந்த அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன், இப்படி சொல்லலாம். அதுவும் அல்லாஹ் தான் சத்தியம் செய்கிறது. அப்படி அல்லாஹ்வை தவிர்த்து வேற எந்த ஒரு பொருள் மீதும் என்ன செய்யக்கூடாது, சத்தியங்கள் செய்யக்கூடாது. எந்த அளவுக்கு அந்த காலத்துல இருந்தாங்கன்னு சொன்னா, சத்தியங்கள், இந்த குர்ஆனுடைய வசனமே சத்தியங்கள் என்பது நல்ல விஷயங்களுக்கு நீங்கள் செய்யலாம், தீய விஷயங்களை விட்டும் விலகி இருப்பதற்காக செய்யலாம். ஆனால் இந்த ஆயத் எதை சொல்கிறது என்று சொன்னால், வலா தஜஅலுல்லாஹ உருல்லத்தன் லி ஐமானிக்கும் அன் தபர்ரு வ தத்தகு வ துஸ்லிஹு பைனன் நாஸ். இங்க மிக முக்கியமான விஷயம், சில நபர்கள் நான் இதற்கு பிறகு அனாச்சாரமான விஷயங்களை செய்ய மாட்டேன், நான் இஸ்லாமுக்கு புறன்பாடான ஷரியத்துக்கு மாற்றமான குடிப்பது அல்லது ஹராமான விஷயங்களை செய்ய மாட்டேன் என்று சத்தியம் செய்தால் பரவாயில்லை, நான் நல்ல விஷயங்களை செய்ய மாட்டேன் அப்படி என்ற சத்தியங்களை ஒருபோதும் நீங்கள் செய்யக்கூடாது. அதுதான் இந்த ஆயத். அன் தபர்ரு வ தத்தகு வ துஸ்லிஹு பைனன் நாஸ். சில மனிதர்கள் எப்படி ஆயிட்டாங்கன்னா, நலவு விஷயங்களிலும் இறைவனை அஞ்சக்கூடிய விஷயங்களிலும் சில மக்களுக்கு மத்தியில் நல்ல நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகின்ற அந்த விஷயங்களில் இதற்கு பிறகு நாங்கள் அந்த செயல்களை செய்ய மாட்டோம், இது அல்லாஹ் மீது சத்தியமாக அப்படின்னு அவங்க என்ன செய்யறாங்க, சத்தியம் செய்யறாங்க. இப்ப யாரை கொண்டு வந்து நடுவில் வைக்கிறாங்க, அல்லாஹ் வைக்கிறாங்க. எப்படி இதுக்கப்புறம் நான் தொழுவே மாட்டேன்ப்பா, அல்லாஹ் மீது சத்தியமா அப்படின்னு ஒரு மனிதர் சொன்னா அது ஏற்றுக்கொள்ளப்படுமா? அல்லாஹ்வை நல்ல விஷயங்களை செய்வதை விட்டும் தடையாக ஆக்கிக் கொள்கிறார்கள். அப்படி ஆக்காதீங்க. இது யாரை பற்றி வருகிறது என்று சொன்னால், அப்துல்லா இப்னு ரவாஹா என்ற ஒரு சஹாபி இருந்தாங்க. அவங்களுடைய மருமகன், அவங்களுடைய பேர் நுஅமான் இப்னு பஷீர், தன்னுடைய மகளை கொடுத்திருக்காங்க. அந்த சஹாபி ஒரு சமயம் மாமனாருக்கும் மருமகனுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை. அந்த நேரத்தில் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, அன்லா யதுகுலுஹு அலை அபதா, நான் எப்பொழுதுமே இதற்கு பிறகு நுஅமான் இப்னு பஷீர் என்னுடைய மருமக வீட்டுக்கு நான் போகவே மாட்டேன். ஒரு பிரச்சனை வந்துருச்சு. அந்த இடத்துல சொன்ன ஒரு வார்த்தை, இதற்கு பிறகு நான் போகவே மாட்டேன். வலா யுகல்லிமுஹு, அவனிடத்துல நான் பேசவே மாட்டேன். அதற்கு பிறகு சொன்னாங்க, வலா யுஸ்லிஹு பைனஹு பைன இம்ராத்திஹி, அவனுடைய மனைவிக்கும் அவனுக்கும் மத்தியில் ஏதேனும் பிரச்சனைகள் வந்தால் நான் சுமூகமாக நல்லிணக்கத்தை ஏற்படுத்த மாட்டேன், ஏன் நான் பேச்சுக்கே போக மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ் மீது சத்தியம்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் பல நபர்கள் போய் சொன்னாங்க, என்னங்க இருக்கு, உங்களுடைய மக உங்களுடைய மருமகன் போய் பேசுங்க, நீங்க போய் அவங்களோட இடத்துல உறவாடுங்க, அவங்க இடத்துல போய் நல்லதை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொன்னா, இல்ல நான் எப்படி சொல்ல முடியும், நான் தான் அல்லாஹ் மீது சத்தியம் பட்டேனே, நான் என்னது அல்லாஹ் மீது சத்தியம் செஞ்சிட்டேனே, இப்படி எப்படி ஒரு மனுஷன் நான் தொழுவே மாட்டேங்க அல்லாஹ் மீது சத்தியம் சொல்லிட்டு பிறகு பாய் நமாஸ் காவ பாய் அப்படின்னு சொன்னா, நைபாமே அல்லாஹ்க்கு வேற கசம் கருதல இப்ப கைசவானாசோ அப்படின்னா தொழுது ஆக வேண்டும். அந்த தொழுகையை நான் அல்லாஹ் மீது சத்தியம் இட்டு விட்டேன் என்று சொல்வது சரியாகாது. எனவே அந்த மனிதரை அந்த சத்தியத்தை முறிக்க சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, நீங்கள் அந்த சத்தியத்தை என்ன செய்யுங்க, முறிங்க, முறிச்சிட்டு அதற்கு கஃபாராவை கொடுத்துட்டு நீங்க என்ன செய்யுங்க, மறுபடியும் உங்களுடைய அந்த பெண் பிள்ளைகளிடத்துல உங்களுடைய கணவன் அந்த மருமகன் இடத்துல நீங்க பேசுங்க அப்படி என்று அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹதீஸ் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அப்துர் ரஹ்மான் இப்னு சமூரா என்ற ஒரு சஹாபி, அவங்க நல்ல திடகாத்திரமான ஒரு மனிதர், ஒரு சஹாபி. அவங்களிடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, உங்களிடத்துல ஒரு பதவி, ஒரு அந்தஸ்து, ஒரு பதவி வருகிறது என்று சொன்னால் அதை தேடி நீங்கள் செல்லாதீர்கள். உங்களை தேடி அது என்ன செய்கிறது, வருகிறது. உங்களுக்கு சிறந்ததாக அது இருக்கிறது அப்படின்னு உங்களுக்கு தோன்றியது சொன்னா நீங்க என்ன செய்யாதீங்க, தேடி போவாதீங்க. அல்லாஹ்வா அதை ஏற்படுத்தி கொடுத்தால் அதுல அல்லாஹ்வுடைய உதவி என்பது இருக்கும், அல்லாஹ்வுடைய உதவி இருக்கும். ஒருவேளை நீங்களே அதை தேடி சென்றால் அதிலே நீங்கள் தனித்து விடப்படுவீர்கள், அல்லாஹ்வுடைய உதவி இருக்காது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிட்டு அடுத்த வாசகத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சத்தியத்தை பற்றி சொன்னாங்க. இதா ஹலஃப்த அலா யமீனின் வ ரஅய்த கைரஹா கைரம் மின்ஹா. நீ ஒரு சத்தியம் செய்கிறாய், இப்படி செய்வேன் அல்லது இப்படி செய்ய மாட்டேன் என்று அல்லாஹ் மீது சத்தியம் செய்கிறாய். சத்தியம் செய்த பிறகு அதை விட ஒரு சிறந்த ஒரு விஷயம் உன்னுடைய கண்ணில், உன்னுடைய சிந்தனைக்கு, உன்னுடைய யோசனைக்கு படுகிறது என்று சொன்னால் அந்த சத்தியத்தை நீ முறித்துவிட்டு மறுபடியும் நல்ல விஷயத்தின் பக்கம் நீ சென்று விடு, நல்ல விஷயத்தின் பக்கம் சென்று விடு. நீ செய்த சத்தியத்திற்கு பகரமாக கஃபாரா என்னும் பரிகாரத்தை நீ கொடுத்து விடு. என்ன பரிகாரம்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் மாயிதாவுடைய 89வது வசனத்தில் சொல்லுவான், ஒருவர் தான் செய்த சத்தியத்தை முறிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கஃபாரா கொடுக்க வேண்டும். என்ன கஃபாரா? இத்ஆமு அஷ்ரத்தி மிசாகீன், ஒரு 10 ஏழை எளியவர்களுக்கு உணவு கொடுப்பது. ஒரு 10 பேருக்கு உணவு வாங்கி நீங்க கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா அந்த சத்தியம் என்பது முறிஞ்சிடும். அது நீங்க தெரிந்தே செய்திருந்தாலும் சரி, அந்த சத்தியத்தை முறிச்சிட்டு அதற்கு பிறகு நீங்க என்ன செய்யலாம், நல்ல விஷயங்களின் பக்கம் போகலாம். இது சஹாபா பெருமக்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தது. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்வது, நீங்கள் நல்ல விஷயங்களை செய்ய மாட்டேன் என்று ஒருபோதும் சத்தியம் செய்யாதீர்கள். அந்த சத்தியத்திற்கு அல்லாஹ் என்ன செய்யாதீங்க, முன்னிறுத்தாதீங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய மக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அவங்க ஒரு பயணத்துல போயிட்டு வந்திருப்பாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட. அந்த நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பயண கூட்டத்தோட வரும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செஞ்சிருவாங்க, விடுபட்டுருவாங்க. அவங்க அந்த இடத்திலே தங்கிருவாங்க. அவங்கள தூக்கிட்டு வந்த அந்த பல்லாக்களை தூக்கிட்டு வந்தவங்க என்ன செஞ்சிருவாங்க, இவங்க இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு அதை தூக்கிட்டு வந்துருவாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அங்கேயே இருந்துருவாங்க. இதை கண்காணிப்பதற்காக ஒரு சஹாபி பின்னால வருவாங்க. அவங்க பேர் சஃப்வான். அவங்க வரக்கூடிய நேரத்தில் ஆயிஷா அம்மா அங்க தனியா இருப்பாங்க. அவங்கள பார்த்தோன்னா அவங்கள அழைச்சிக்கிட்டு என்ன செய்வாங்க, இவங்க வருவாங்க. மதீனாவுக்கு வரத்துக்கு முன்னாடியே பல விஷயங்கள் பேசப்பட்டுரும். ஆயிஷா அம்மா அவங்களோட வந்தாங்களே, எப்படி வந்தாங்களோ, அப்படியோ இப்படியோ என்ன செய்வாங்க, தவறான கண்ணோட்டத்துல பரவப்படும். இதை பேசக்கூடிய நபர்கள்ல அந்த முனாஃபிக்கின்ல ஒரு மனிதராக மிஸ்தஹ் என்ற ஒரு சஹாபியும் என்ன செஞ்சிட்டார், சிக்கிக்கிட்டார்.
இந்த விஷயத்தை யார் அறிகிறாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அறிகிறாங்க. அவங்க யாருன்னு சொன்னா, அந்த மிஸ்தாஹ் என்ற ஏழை அந்த சஹாபிக்கு, முஹாஜிருக்கு தன்னுடைய செல்வத்திலிருந்து வருமானத்திலிருந்து சில பொருட்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எப்பொழுது இந்த வார்த்தையை தன் மகளை பத்தி அவங்க புறம் பேசுறாங்க, தவறா பேசுறாங்க அப்படின்னு தெரிஞ்சதோ உடனே என்ன செஞ்சிட்டாங்க, தான் கொடுக்கக்கூடிய அந்த பொருட்களை எல்லாம் நிறுத்திட்டாங்க. அந்த ரேஷன் எதை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களோ அதை என்ன செஞ்சிட்டாங்க, நிறுத்திட்டாங்க. இந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான், நீங்கள் ஒரு விஷயத்தை நல்ல காரியங்களை செய்கிறீர்கள் சொன்னால் இதற்கு பிறகு நான் செய்ய மாட்டேன் என்று நீங்கள் ஒருபோதும் சத்தியம் செய்யாதீர்கள். இது சூரத்து நூர்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 24வது வசனம் 22வது வசனத்தில் சொல்லுவான், வலா யஅ்தலி உலுல் ஃபத்லி மின்கும் வஸஅதி, யாருக்கு நான் வருமானத்தையும் செல்வத்தையும் கொடுத்திருக்கிறேனோ அவர்கள் இதற்கு பிறகு நான் கொடுக்க மாட்டேன் என்று ஒருபோதும் சத்தியம் செய்யாதீர்கள். கொடுக்கிறது நல்ல விஷயம். அந்த கொடுக்கின்ற அந்த மனப்பான்மையான விஷயங்கள்ல நீங்க ஒருபோதும் நான் இப்படி செய்ய மாட்டேன், இது அல்லாஹ்வின் சத்தியமாக அப்படின்னு நீங்கள் என்ன செய்யாதீர்கள், சத்தியங்கள் செய்யாதீர்கள். அப்போ நம்ம எந்த விஷயங்கள்ல சத்தியம் செய்யணும், அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் சத்தியம் செய்யணும். பிற வஸ்துக்கள் மீது நம்ம ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, சத்தியம் செய்யக்கூடாது. ஆனா குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல்வேறு பொருட்கள் மீது சத்தியம் செஞ்சிருப்பான். வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, வல் குர்ஆனில் அதீம், குர்ஆனின் மீது சத்தியமாக, வஷம்சி, சூரியன் மீது சத்தியமாக. இங்க சத்தியம் செய்தவன் யார்? அல்லாஹ். மனுஷன் தான் சத்தியம் செய்யக்கூடாது. பிற பொருட்கள் மீது மனுஷன் சத்தியம் செய்யக்கூடாது. மாறாக அல்லாஹ் செய்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த சுபிட்சமான விஷயம் என்னன்னா, சூசகமாக விஷயம், நீங்கள் சூரியன் மீது சத்தியம் செய்யும் பொழுது சூரியனை விளங்கிக்கொள், குர்ஆனை அதிகமாக விளங்கிக்கொள். அல்லாஹ் எந்தெந்த பொருட்கள் மீது எல்லாம் சத்தியம் செய்கிறானோ அந்த பொருட்கள் எல்லாம் சிறந்தது, சிறப்பு அந்தஸ்து மிக்கது, அதுக்கெல்லாம் ஒரு தரஜா, அதுக்கெல்லாம் ஒரு படித்தரம் இருக்கிறது, அதை நீங்கள் விளங்க வேண்டும், அதை சிந்தனை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். எனவே நானும் சத்தியம் செய்வேன் குர்ஆன் மீது ஒருபோதும் செய்யக்கூடாது. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இங்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சத்தியத்தை சொல்லும் பொழுது அடுத்த வசனத்தில் சொல்லுவான், லா யுஆஹிதுகுமுல்லாஹு பில்லக்வி ஃபீ ஐமானிக்கும், உங்களுடைய சத்தியங்களில் அர்த்தமற்ற சத்தியங்களை அல்லாஹ் ஒருபோதும் தண்டிக்க மாட்டான். அர்த்தமற்ற சத்தியங்கள் அப்படின்னா என்ன? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, இந்த சஹாபா பெருமக்கள் அரபியர்களிடத்துல ஒரு பழக்கம் இருந்துச்சு, எந்த வார்த்தையை பேசினாலும் லா வல்லாஹ் அப்படிலாம் இல்ல, அல்லாஹ்வின் சத்தியமா, நாம் வல்லாஹி, ஆமா அப்படி அல்லாஹ்வின் சத்தியமாக, கல்லா வல்லாஹி அப்படின்னு என்ன செய்வாங்க, அரபி வார்த்தையில அந்த வல்லாஹி வல்லாஹி என்ற வார்த்தை அதிகமாக அரபியர்கள் உபயோகிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வார்த்தையை தான் அல்லாஹ் சொல்கிறான், அது லகுவு, அர்த்தமற்ற சத்தியம், அது அர்த்தமற்ற சத்தியம். மாறாக வலாக்கின் யுஆஹிதுக்கும் பிமா கஸபத் குலூபுக்கும், உங்களுடைய இதயத்தால் மனம் உறுதியாக இருந்து எதை நீங்கள் சத்தியம் செய்கிறீர்களோ அந்த சத்தியங்களுக்கு பகரமாகத்தான் அல்லாஹ் உங்களை தண்டிப்பான்.
என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வசனத்தை எப்படி முடிக்கிறான்? வல்லாஹு கஃபூருன் ஹலீம். அல்லாஹ் மிக அதிகமாக மன்னிக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான், சகிப்புத்தன்மை உடையவனாகவும் இருக்கிறான். அல்லாஹ் சகிப்புத்தன்மை உடையவனாக இருக்கிறான் என்று அந்த வசனம் முடிகிறது. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, இந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சத்தியம் செய்யாதீங்க அப்படி என்று எதை சொல்கிறான் என்று சொன்னால், நல்ல விஷயங்களை இதற்கு பிறகு நான் விட்டு விடுவேன் என்று ஒருபோதும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, சத்தியம் செய்யக்கூடாது. உறவுகளை நான் விட்டு விடுவேன், எப்படி அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இதற்கு பிறகு நான் என் மருமகனிடத்துல பேச மாட்டேன் அப்படின்னு சத்தியம் செஞ்சாங்க. எப்படி அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து தனக்கு கீழே இருந்த மிஸ்தாஹ் அவங்களிடத்துல இதற்கு பிறகு அவங்களுக்கு நான் எந்த பொருளும் கொடுக்க மாட்டேன். இப்படி நல்ல விஷயங்கள்ல அல்லாஹ்வை ஒரு தடை பொருளாக நீங்க ஆக்காதீங்க. நல்ல விஷயங்கள் அதை நீங்க என்ன செய்யணும், செய்யணுமே தவிர அந்த தடை பொருட்கள்ல என்ன செய்யக்கூடாது. நல்ல காரியங்கள், தொழுக, நோன்பு, ஜக்காத், இது போன்ற விஷயங்கள்ல இதுக்கு பிறகு நான் செய்ய மாட்டேன் அப்படி என்று ஒருபோதும் நீங்கள் சத்தியம் செய்யாதீங்க. மிக முக்கியமாக உறவு விஷயங்கள்ல இன்னைக்கு நம்ம அதிகமா இப்படிதான் பண்றோம். மிக முக்கியமாக பேச வேண்டிய விஷயம் இதுதான். உறவுகள் விஷயங்கள்ல ஒரு தந்தையாக இருக்கட்டும் அல்லது மகனாக இருக்கட்டும் மகளாக இருக்கட்டும், இதற்கு பிறகு அல்லாஹ் மேல சத்தியமா உங்ககிட்ட பேசவே மாட்டேன், இதுக்கு பிறகு உன் வீட்டு வாசப்படி நான் ஏற மாட்டேன் சொல்லிட்டு வந்துடுமா இல்லையா? அல்லாஹ் சத்தியம் நான் செஞ்சிட்டேன். அல்லாஹ் சொல்றான், நீங்க இப்படிப்பட்ட நற்காரியங்கள்ல என்ன செய்யாதீங்க, அல்லாஹ் இடைச்சாதனமா ஆக்காதீங்க, நல்ல விஷயங்கள்ல எப்பவுமே கொண்டு வராதீங்க. காரணம், இந்த குடும்பத்தை உறவு என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். அதுல எந்த ஒரு விரிசலும் வரக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சில் மன் கத்தஅக, உன்னை துண்டித்து ஒருவன் வாழ்கிறான் என்று சொன்னால் அவனோடு சேர்ந்து வாழ். ஒருத்தன் உன்னை துண்டித்து போறான், அவனோடு நீ என்ன செய், சேர்ந்து வாழ். உறவினர்களோடு ஒட்டி வாழ வேண்டும். எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு சொன்னா, அல் வாசிலு லைசல் வாசிலு பில் முகாஃபி, சேர்ந்து வாழக்கூடியவன் என்பவன் எப்படி அவனும் சேர்ந்து வாழ்கிறான், நீயும் சேர்ந்து வாழ்கிறாய், அப்படி அல்ல. ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிறோம், அவன் உறவை சேர்ந்து வாழக்கூடியவன் அல்ல. வலாக்கின் அல் வாசிலுல்லதி இதா குத்தியத் ரஹிமஹு, ஒரு உறவுக்காரர் உன்னை துண்டித்து வாழ்கிறார், அவர் உன்னை விட்டு விலகி போறார், அவரிடத்துல நீ போய் சேர்ந்து வாழ்ந்தால் தான் அந்த சுன்னத்தை நீ பின்பற்ற மாதிரி. அவரு பேசுறார், சலாம் சொல்றார், நானும் சலாம் சொல்றேன், நான் உறவை பேணுறேன், அப்படி கிடையாது. உறவை பேணுவது என்று சொன்னால் அவர் உங்களை துண்டித்து போக வேண்டும். அவரை நீ எனக்கு உங்ககிட்ட பேசவே பிடிக்கலப்பா, உன்னுடைய சகவாசமே எனக்கு வேணாம் அப்படி என்று உதறி செல்கிறாரே, அப்படிப்பட்ட மனிதனிடத்தில் நீங்கள் சென்று பேசுவதுதான் வாசில், சேர்ந்து வாழக்கூடியவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க.
சஹாபா பெருமக்கள்ல உவைசுல் கர்னி என்பவன், அவங்க வந்து சஹாபி கிடையாது, தாபி. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ்ந்தவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ்ந்த ஒரு மனிதர். ஆனால் அவங்க சஹாபி கிடையாது. சஹாபி என்றால் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு ஈமான் கொண்டு அவர்களுடைய சகவாசத்திலே இருந்தவர்கள். அவங்க காலத்துல வாழ்ந்தாங்க. ஆனா என்ன செய்யல, அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து ஈமான் கொள்ளல. அவங்க சஹாபியா இல்லை. அவங்க வரலாற்றில் எழுதப்படுகிறது, அந்த உவைசுல் கர்னி அவர்களை பார்த்தால் நீங்கள் சென்று அவர்களிடத்துல பாவ மன்னிப்பு கேளுங்க, அவங்களிடத்துல அல்லாஹ்விடத்துல தனக்காக துவா செய்யுங்க சொல்லி ஒரு சஹாபி இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருந்தாங்க. யார் தெரியுமா? உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல. உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க போய் யார்கிட்ட கேட்கணும்? உவைசுல் கர்னி கிட்ட கேட்கணுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முழுக்க இருந்தாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உவைசுல் கர்னி வந்து பார்க்கல. ஏன் பார்க்கவில்லை? வரலாறு சொல்லி தருகிறது. உவைசுல் கர்னி யமன் நாட்டை சார்ந்தவங்க, முராத் என்ற ஒரு பகுதியில வாழ்ந்தவங்க. அவர்களுக்கு ஒரு தாய் இருந்தாங்க. அந்த தாயினுடைய உறவை அவங்க எவ்வளவு பேணி இருக்காங்க. அந்த தாய் இடத்துல போய் சொல்றாங்க, தாயே மதீனாவுல என்ன செய்யிருக்காங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்க, ஒரு தடவை நான் போய் அவங்களை என்ன செஞ்சுட்டு வந்து பார்த்துட்டு வந்துடுறேன். அப்பொழுது அந்த தாய் சொன்னார்களாம், என்னை பார்த்துக் கொள்வதற்கு நீ மட்டும் தான் இருக்கிறாய், நீயும் போயிட்டேன்னு சொன்னா அந்த நேரத்துல எனக்கு வஃபாத் வந்துருச்சுன்னா என்னை யார் பாப்பா? இப்ப இருக்கிற மாதிரி பிளைட்டா ஜெட் எதுவுமே கிடையாது. போகணும்னா என்ன ஆகும், நாட்கள் கணக்கு ஆகும், மாத கணக்கு ஆகும் போயிட்டு வரணும்னா. எப்படிப்பா அப்படின்னு கேட்ட உடனே அப்படியே என்ன செஞ்சுட்டாங்க, உவைஸ் ரலியல்லாஹு அன்ஹு இருந்துட்டாங்க தன்னுடைய தாயை பார்த்துக்கிறதுக்கே. இந்த செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு யார் அறிவிக்கிறார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அறிவிக்கிறாங்க. இப்படி ஒரு மகனார் இருக்காங்க, அவர்களுக்கு சஹாபி என்ற அந்தஸ்து கிடைக்கல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர் என்ற அந்த அந்தஸ்து கிடைக்கலையே. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், நான் ஒரு போர்வையை கொடுக்கிறேன், யாராவது அவர்களை சந்தித்தால் என்னுடைய போர்வை அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்து அவரிடத்துல நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், அல்லாஹ்விடத்தில் துவா கேட்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எப்பெல்லாம் ஹஜ்ஜுக்கு போறாங்களோ, காபத்துல்லாவுக்கு போறாங்களோ, அப்ப கேட்பாங்களா, யமன் நாட்டு மக்கள் யாராவது வந்திருக்கீங்களா, முராத் என்ற பகுதியிலிருந்து யாராவது வந்திருக்கீங்களா? சில நபர்கள் எந்திரிப்பாங்க, பார்த்திருக்கோம், வந்து நாங்களா வந்திருக்கோம். உடனே கேட்பாங்களாம், இங்க உவைஸ் என்ற மனிதர் யாராவது இருக்காரா? அவருடைய உடம்பிலே வெண்குஷ்டத்தினுடைய ஒரே ஒரு நாணயம் அளவிற்கு ஒரு வெண்குஷ்டத்தினுடைய அடையாளம் இருக்கும், அந்த மனிதரை நீங்க பார்த்திருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்களாம். அப்படி யாராவது வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்களாம். இல்ல இல்ல இல்லைன்னு சொல்லும் பொழுது ஒரு சமயம் அவங்களே என்ன செஞ்சாங்க, அந்த பகுதிக்கு போய் இவர்களை சந்தித்து துவா பெற்றதாக நாம் என்ன செய்யணும் பார்க்கணும். இதற்கான காரணம் என்ன? உறவை பேணுதல்.
நான் இன்னைக்கு எத்தனை நபர்கள் என்ன செஞ்சிருக்கோம், அம்மாவை குடும்ப அதாவது திருமண உறவு வந்த பிறகு நாம் என்ன செஞ்சிடறோம், நம்மளுடைய சொந்த உறவை மறந்துடுறோம். தாய் தந்தையர்கள் நம்ம என்ன செஞ்சிடறோம், விட்டுடுறோம். மனைவிக்காக மக்களுக்காக வேண்டி தன்னுடைய தாயை தந்தையை நம்ம என்ன செஞ்சிடறோம், உதறிடுறோம். இந்த உதறல் என்பதற்கு மிக முக்கியமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உங்களுக்கு இரண்டு விஷயங்கள். ஒன்று, உங்களுக்கு ரிசுக்களை விசாலம் வேண்டுமா, உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் வேண்டுமா? இந்த இரண்டும் யாருக்கு வேண்டுமோ அவர் உறவை பேணிக் கொள்ளட்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன வார்த்தை, மன் சர்ரஹு ஐயபுஸத லஹு ஃபி ரிஸ்கிஹி, யாருடைய ரிஸ்கிலே அல்லாஹ் விசாலத்தன்மையை கொடுக்க வேண்டும் என்று அவர் நினைக்கிறாரோ, வாயுன்சா லஹு ஃபி அஸரிஹி, அவருடைய வயதிலே அல்லாஹ் ஆஃபியத்தை கொடுத்து அவருக்கு நல்ல நீண்ட ஆயுளை கொடுக்க வேண்டும் என்று யார் விரும்புகிறாரோ, ஃபல் யஸில் ரஹிமஹு, அவருடைய உறவை அவர் பேணிக் கொள்ளட்டும். ரெண்டு விஷயத்துக்கு மிக முக்கியமானது எது? உறவை பேணுதல். இந்த உறவை பேண மாட்டேன் அப்படின்னு பல நபர்கள் என்ன செஞ்சுறாங்க, சத்தியம் செஞ்சிடறாங்க. நான் தான் 2 வருஷத்துக்கு முன்னாடி சத்தியம் பண்ணிட்டேனப்பா, அவன் வீட்டுக்கே வரமாட்டேன்னு சொல்லி அல்லாஹ் மீது நான் சத்தியம் பண்ணியிருக்கேன்ப்பா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அந்த சத்தியத்தை நீ முறி, அது சத்தியம் அல்ல. அப்படிப்பட்ட சத்தியத்தை என்ன செய்யுது, அல்லாஹ் விரும்பவில்லை. நல்ல விஷயங்களில் அல்லாஹ்வை இடைச்சாதனமாக தடை பொருளாக ஒருபோதும் நீங்கள் சத்தியங்களை வைக்காதீங்க. அப்போ அல்லாஹ்வையே நீங்க தடையா வச்சு என்ன செய்யக்கூடாது, எந்த ஒரு சத்தியத்தை செய்யக்கூடாது. அல்லாஹ் மீது நல்ல விஷயங்களை செய்யறது தான் என்ன செய்யணும், சத்தியம் செய்யணும். நம்மால் ஏன்ற அளவிற்கு நல்ல விஷயங்கள் மீது நாம் என்ன செய்யணும், ஹராமான விஷயங்கள் விட்டு நான் தவிர்ந்து இருப்பேன். நம்ம எல்லா நேரங்களிலும் நம்மளுடைய குடும்பங்களை எந்த மனிதர் என்ன செய்கிறார், ஒட்டி வாழ்கிறாரோ, தன்னுடைய கீழ் இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவி, தன்னுடைய குழந்தைகள், அதே போன்றுதான் தன்னுடைய தாய், தன்னுடைய உறவினர்களாக இருக்கின்ற எல்லா நபர்களையும் நாம் என்ன செய்யணும், ஒட்டி வாழணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி தருவார்கள், ஒரு மனிதர் இன்ன சதகத அலல் மிஸ்கீனி சதகா, நீங்க ஒரு ஏழை எளியவர்களுக்கு என்ன செய்யறீங்க, தர்மம் செய்யறீங்க அப்படின்னு சொன்னா அது ஒரு சதகா, ஒரு தர்மம் தான். வஅலாதிர் ரஹீம், அதுவே நீங்கள் உறவினர்களை பார்த்து போய் நீங்கள் என்ன செய்றீங்க, சதக்கா செய்றீங்கன்னு சொன்னா சதகத்துன் வசிலத்துன், அதிலே தர்மம் என்ற நன்மையும் இருக்கிறது, உறவை பேணியதற்கான நன்மையும், இரண்டு நன்மை இருக்கிறது. இஸ்னத்தானி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏழை எளியவர்களுக்கு நீங்க கொடுக்குறீங்க, அதுல ஒரு நன்மை தான் இருக்கு, சதக்கா என்ற நன்மை, தர்மம் என்ற நன்மை. இதுவே உன்னுடைய குடும்ப உறவினர்களை நீ பேணி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு, தன்னுடைய தாய் இல்ல, ஆனா தன்னுடைய தாயினுடன் பிறந்தவர்களுக்கு, தன்னுடைய தந்தையினுடைய பிறந்தவர்களுக்கெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, உறவு கொண்டு வந்தாங்க.
நாம இன்னைக்கு நம்மளுடைய வம்ச வழி உறவுகளையும் பார்ப்பது கிடையாது, திருமண வழி உறவையும் பார்ப்பது கிடையாது, தீனி சொந்தமானவர்களையும் பார்ப்பது கிடையாது. நாம என்னன்னு சொல்லி என்ன செய்யறது போறோம். உலக விஷயங்கள்ல 4 உறவுகள் இருக்கு. உலக விஷயங்கள்ல 4 உறவு. ஒன்னு, நமக்கு வம்சவழி பரம்பரையாக அப்பா அம்மா வழியாக வரக்கூடிய ஒரு உறவு, நம்மளுடைய சித்தி, நம்மளுடைய இது சித்தப்பா அப்படி இருக்கிறது. ரெண்டாவது திருமண உறவு, மனைவியால் கிடைக்கின்ற உறவு. இது இரண்டையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லி காமிச்சிருக்கான். உங்களுக்கு என்ன இருக்கிறது? வம்சவழி தொட உறவுகளும் இருக்கிறது, அதே போல திருமண வழி உறவுகளும் இருக்கிறது. அதே போல நமக்கு மிக முக்கியமானது தீன் உறவு. இன்னமல் முக்மீனூன இஹ்வா, ஒவ்வொரு முக்மீன்களும் யார்? சகோதரர்கள். ஒவ்வொரு முக்மீன்களும் யாரு? சகோதரர்கள். அப்படிப்பட்ட தீனி உறவு, மார்க்க சார்ந்த உறவும் நமக்கு இருக்கு. அதே போல உலகத்தில் வாழ்கின்ற அத்தனை மனிதர்களும் நமக்கு உறவுகள் தான். எந்த விஷயத்துல? ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மைந்தர்கள் என்ற விஷயத்துல. இது நாலாவது உறவு. இந்த 4 உறவுகளையும் பேணி வாழணும் என்பதுதான் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லி தருது. இந்த விஷயங்கள்ல நாம என்ன செய்யக்கூடாது? தவறான சத்தியங்களை ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, கொண்டு வரக்கூடாது. இதெல்லாம் அர்த்தமற்ற சத்தியங்கள், இதெல்லாம் அர்த்தமற்ற சத்தியங்கள். எனவே நாம் செய்கின்ற சத்தியங்கள் அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் என்ன செய்யணும், இருக்கணும். அல்லாஹ்வை தவிர்த்து வேற எந்த ஒரு விஷயங்கள் மீது நம்மளுடைய சத்தியங்கள் என்ன செய்யக்கூடாது, அமையக்கூடாது. அப்படி சத்தியங்கள் வீணான விஷயங்களில் அமைந்தது என்று சொன்னால் அது ஷிர்க் என்னும் பெரிய முசீபத்தின் பக்கம் போயிடும். இது பெரும் பாவங்கள்ல கொண்டு போயிடும். நம்ம சாதாரணமா சத்தியம் சத்தியம் என்ன சொல்லிடுவோம், நம்மளுடைய குழந்தைகள் வாய்களும் அதை என்ன செய்யும், வரும். ஆனால் நம்மளுடைய சத்தியங்கள் என்பது எப்பொழுதுமே அர்த்தமற்றதாக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அல்லாஹுடைய மீது நல்ல விஷயங்களில், நல்ல காரியங்கள் மீது நம்ம என்ன செய்யலாம், சத்தியங்கள் செய்யலாம். அந்த தவறான விஷயங்களை விட்டு விடுபடுவதின் மீது அல்லாஹ் மீது நம்ம என்ன செய்யலாம், சத்தியங்கள் செய்யலாம். ஆனால் அந்த சத்தியங்களை முறித்தால் அதற்கான பரிகாரத்தையும் நாம் என்ன செய்யணும், பார்க்க வேண்டும். எனவே நாம நல்ல விஷயங்களில் அல்லாஹ்வை ஒரு தடையாக எப்பொழுதும் என்ன செய்யக்கூடாது, ஆக்கக்கூடாது. இந்த இரண்டு வசனங்கள் நம்மளுக்கு சொல்லித் தரக்கூடிய விஷயம், பாடம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய விஷயங்களில் நாம் கவனமாக என்ன செய்யணும், இருக்கணும். நாம் நம்மளுடைய குடும்ப உறவுகளில், தக்வா என்னும் இறையச்சங்களில், மக்களுக்கு மத்தியில் நல்ல இணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களில், அதே போன்று நலவுகள் செய்கின்ற விஷயங்களில் ஒருபோதும் அல்லாஹ்வை தடை சாதனமாக நம்ம என்ன செய்யக்கூடாது, ஆக்கக்கூடாது. எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் உறவுகளை பேணி நடப்பதற்கான தௌஃபீக்கை தந்தருள்வானாக. நம்முடைய தாய் தந்தர்களை போன்று அதே போன்று நம்மளுடைய திருமண வழி சொந்தங்களையும் என்ன பேணி நடப்பதற்கான தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள்வானாக. எல்லா நிலைகளும் சிறந்த மனிதர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத் என்று எல்லா நேரங்களிலும் நடப்பதற்கான தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி ரப்பி ஸித்னி இல்மா. ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். வஸல்லல்லாஹு தஆலா அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.